Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாள் யாவருக்கும் ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை இந்த நாள் நாம் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். ஏசாயாவின் புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே இந்த இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சின்ன வயசுல பள்ளி பருவத்துல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த விஷயங்களை நம்ம கொஞ்சம் அனுபவிச்சிருப்போம். யாராவது நமக்கு பிடிச்சவங்க விருந்தாளியா வந்திருக்கிறது, அல்லது பிடிச்ச ஸ்நாக்ஸ் கிடைக்கிறது, அல்லது ஏதோ ஒரு அதிசயமான ஒரு அற்புதமான ஒரு இடத்தை சந்திக்கிற பொழுது, உயிரினங்களை சந்திக்கிற போது இருக்கிற மகிழ்ச்சிகள், புதிய விஷயத்தை சந்திக்கிற மகிழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன இருதயத்துக்கு ஒரு அதிசயமான பூரிப்பா இருக்கும். ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து அந்த வார்த்தையை சொல்லுகிறார், உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஏதோ ஒரு காரியத்துக்காக, நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக காத்திருக்கிற நபராக இருக்கிற பட்சத்துல நம்முடைய இருதயம் சோர்ந்து போகுதுங்க. திருமண வாழ்க்கையிலிருந்து ஒரு வீடு வாசல் கட்டுறது, கடன்களை அடைச்சு தீரணும், நல்ல வேலை வாய்ப்பு வேணும், இப்படி அநேகருடைய வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதங்களுக்காக காத்திருக்கிற போது நம்முடைய இருதயம் சோர்ந்து போகுது. நம்முடைய இருதயம் ஆஹ் காயப்பட்டது போல இருக்குது, அல்லது ஒரு இறுக்கமான நிலையில காணப்படுது. ஆனா இந்த மாதிரி இறுக்கமான நிலையில, வருத்தமான நிலையில, ஏதோ ஒரு இழப்பான சூழ்நிலை குடும்பத்துல நடந்துற போது அதை வந்து சமாளிக்க முடியாத நிலையில இருக்கும்போது ஆண்டவர் உங்களை என்னை அடிக்கடி பேசுகிறவராக இருக்கும். இந்த நாளிலும் கூட நம்முடைய இறுக்கமான மனநிலைகளில், நம்முடைய எதிர்பார்த்திருக்கிற சூழ்நிலையில் ஏதோ ஒரு அற்புதத்தை தேவன் உங்களுக்கு செய்ய விரும்புகிறார். ஒரு அதிசயமான நிகழ்வுகள் நமக்கு கடந்து வருவதற்கு முன்னதாக நம்முடைய இருதயம் கொஞ்சம் சோர்வா இருக்கும், கொஞ்சம் பலவீனப்பட்டது போல இருக்கும். ஆனா நிச்சயமா ஆசீர்வாதம் நன்மையும் உங்களை நோக்கி கடந்து வரும். கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கான எதிர்பார்க்கிற நிலையை கர்த்தர் தர போதுமானவராக இருக்கிறார். தொடர்ந்து நீங்க ஜெபிக்கிறதுல ஜெபத்துல உறுதியா தரித்திருங்க. விசுவாச வார்த்தைகளை, அறிக்கைகளை பேசுறவங்களோடு கூட உங்களுடைய பழக்க வழக்கத்தை பெருக்கிக் கொள்ளுங்க. வேத வசனங்களை ஆராய்ச்சி செய்து தியானிக்கிறவர்களோடு கூட நீங்க தொடர்ந்து பயணிக்கும் போது தேவ வாக்குத்தத்தம் உங்க வாழ்க்கையில நிறைவேறுகிறதாக இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் அநேக இடங்கள்ல துவண்டு போகின்ற பொழுது, முடியாதுன்னு நினைக்கிற பொழுது, தேவன் நம்மளை கைவிட்டுட்டாருங்கிற ஒரு முடிவுக்கு வருகிற பொழுது தேவன் அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து செய்து அவருடைய இருதயத்தை அதிசயப்பட்டு பூரிக்க செய்தார். இஸ்ரவேல் ஜனங்களை கடந்து வருகிற பகுதியை பார்க்கிற போதும் அற்புதங்களை செய்தார். வேதாகமத்தில் அநேகர் தங்களுடைய உடல் பலவீனத்தாலும் தங்களுடைய சூழலினாலும் இயலாமையினாலும் தவிக்கிற போது தேவன் யாரெல்லாம் சந்திச்சாரோ அவருடைய இருதயங்களெல்லாம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படி கர்த்தர் அற்புதம் செய்தார். இந்த நாளிலும் என்னோடு கூட இணைந்திருக்கிற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்க வேண்டுமானால் தலைகளை எப்பொழுதும் தாழ்த்தி தேவனுக்கு நேராக ஜெபத்தை ஏறெடுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் அற்புதத்தை செய்ய போதுமானவராக இருக்கிறார். இந்த நாளிலும் கூட எங்களோடு கூட இணைந்திருங்கள். தொடர்ந்து எங்களுக்காக ஜெபியுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் இப்படி அற்புதத்தை செய்கிற போது எங்களோடு கூட இணைந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இது அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதனால் அநேகர் ஆசீர்வாதப்படுகிறார்கள் என்றும் அநேகரிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுகிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். எங்களோடு கூட தொடர்ந்து இணைந்திருங்கள், ஜெபியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். Thank you. God bless you.